நமஸ்காரம். இன்னையோட proverb, the hand that helps others will always be filled with blessings. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. இந்த ப்ராவர்பு பயங்கரமான யூஸ்ஃபுல்லான ப்ராவர்பு. நிறைய விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள்லாம் நான் சொல்ல போகிறேன். அதனால் கண்டிப்பாக தெரிஞ்சு அதனால் அதை உபயோகிங்கோ. Thank you. இப்போது the hand that helps others. இப்போது எந்த மாதிரி விதத்துலலாம் நம்ம வந்து கை கொடுக்குறோம், எந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம கை கொடுப்போம்? யாருக்காவது ஒரு உதவி அப்படின்னா நம்ம கை கொடுப்போம் இல்லையா? யாருக்காவது ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கா, ரொம்ப இதாக டவுனாக இருக்கா அப்படின்னா அவளை வந்து நம்ம வந்து தேத்துவோம். அப்பவும் we use. இந்த மாதிரி சில நேரங்களில் பணம் கஷ்டமாக இருந்தானா பணம் கொடுத்து உதவுவோம் இல்லையா? ஃபினான்ஷியலாக நிறைய பேருக்கு பேக்கப் இருந்ததுன்னா அவளுக்கு நம்ம பணம் கொடுத்து உதவுவோம். ஸோ எல்லா விதமான ஹெல்ப்பும் இந்த கைகளால் தான் நடக்கிறது, கைகளால் தான் நடக்கிறது. இதுக்கு தான் கடவுள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நம்மளோட மொத்த ஆர்கன்ஸ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸ்லேயும் இந்த கையிலேயே அடக்கிட்டார். நிஜமாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்களேன், எங்கேயாவது ஒரு வலினா முதல்ல கை தான் போகும். இந்த மூளை, கைக்கும் மூளைக்கும் பயங்கரமாக கனெக்ஷன் உண்டு, பயங்கரமாக கனெக்ஷன் உண்டு. நீங்கள் கொஞ்சம் இப்போ நான் சொன்னக்கப்புறம் நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். ஒரு முட்டி வலி அப்படின்னா முதல்ல கை தான் போகும். அந்த இடத்துக்கு போய் அப்படியே மெதுவாக அப்படி தடவி விடும். நம்ம அறியாமல் நம்மளே தடவுவோம். பட் அது வந்து இதுதான் அது செய்யறது. இந்த கை தான் அந்த இடத்த அப்படி தடவுறது. அப்போ தடவும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளே நமக்கு ஹீலிங் கொடுத்துக்கிறோம். சரி, இன்னொன்று மேஜர் இம்பார்ட்டன்ட் சீக்ரெட், இந்த கையில் பஞ்சபூதங்கள் அடங்கியிருக்கு, ராசிகள், 27 நட்சத்திரங்கள், நவக்கிரகங்கள், ஆல் இன்டெஸ்டைன் ஆர்கன்ஸ் அத்தனையும் இதில் அடங்கியிருக்கு. அப்போது நம் கடவுளால் கொடுக்கப்பட்ட இரண்டு கைகள் அவ்வளோ வேல்யூபிள். அப்போது இந்த கைகளால் அடுத்தவாளுக்கு நம்ம உதவும் போது, உதவும் அப்படிங்க, உதவு அப்படின்னு சொல்கிறது யாரு? கடவுளோட கட்டளை. ஏன்னா எல்லாரோட சேர்ந்து இருக்கணும், நீயும் இருக்கணும், அடுத்தவாடும் அவளுக்கு நீ உதவி பண்ணணும் அப்படிங்கிறது கடவுளோட கட்டளை. அப்போது நீங்கள் எல்லாம் அடங்கியிருக்கு இந்த கையில், எல்லாமே இந்த கையில் அடங்கியிருக்கு. நீங்கள் இந்த கைகளை யூஸ் பண்ணி கடவுள் கொடுத்த கட்டளையை நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்? கடவுள் அங்கேருந்து மேலேருந்து உங்களுக்கு வந்து ரீஃபில் பண்ணிகிட்டே இருப்பார்.
பியூட்டிஃபுல்ங்க. கொஞ்சம் நினச்சி தான் பாருங்களேன். நீங்கள் இப்படி இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா கடவுள் உடனே வந்து ரீஃபில் பண்ணுறாராம். Just imagine the situation. அப்போது எவ்வளோ பாக்கியசாலி நீங்கள். நீங்கள் 2 பேருக்கும் உதவி பண்ணுறேன், 4 பங்கு கடவுள் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறார். ஸோ இந்த கை ஃபுல்லாக பிளெஸ்ஸிங்ஸ் அப்படியே ஃபுல்லாக அடங்கியிருக்கு. திருப்பி நீங்கள் 2 பேருக்கு பண்ணுறேன், ஒருத்தருக்கு பண்ணுறேன், இல்லைன்னா இப்படி பண்ணுறேன். ஸோ அந்த பன்மடங்காக அது வந்து உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வருது அப்படின்னா எவ்வளோ பாக்கியசாலி நீங்கள். உதவும் கரங்கள், நிஜமாங்க இது ரொம்ப உண்மை. அது அந்த உதவும் அப்படிங்கிறது வந்து சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், அதாவது டைம்லியாக இருக்கலாம், அதை எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். உதவி உதவிதான், உதவி உதவிதான். அது சின்னதாக இருக்குது, அதை மெஷர்லாம் பண்ணக்கூடாது. சின்ன ஹெல்ப்பு தானே, இது ஒரு பெரிய ஹெல்ப்பா அப்படி கிடையாது. அந்த ஹெல்ப், அந்த சின்ன உதவி ஆனாலும் அதுக்கும் ஒரு வந்தா இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய thanks கண்டிப்பாங்க. அண்டு இதில் இன்னொன்று நிறைய விஷயங்கள் என்னன்னு கேட்டேன்னா, இந்த கையில் பண்ணக்கூடிய முத்ராஸ், நமஸ்தே நம்ம சொல்கிறோம், என்னெல்லாமோ கையை ஆட்டி இப்படி இப்படிலாம் ஆட்டிட்டுலாம் பேசுகிறோம். Everything has got value, meaning. நீங்கள் சுவாமி, எல்லா சுவாமி நீங்கள் பார்த்தேன்னா கையில் ஒரு அழகான முத்திரையை வச்சுருந்தா இருப்பாள். அந்த ஒவ்வொரு முத்திரைக்கும் it has got a value, it has got a meaning. அதே மாதிரி நம்மளும் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எயில்மெண்ட்ஸ் எனி திங் அதை சரி பண்ணலாம், கண்டிப்பாக சரி பண்ணலாம். நீங்களே, நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒரு every problem has got solution. So கடவுள் இந்த மாதிரிலாம் நமக்கு அமைச்சிருக்காருங்க. நம்ம தெரியாதனால நம்ம திண்டாடுறோம். எல்லாத்துக்கும் it has got a meaning. இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுக்குறோம், ஷேக்கிங் ஹேண்ட்ஸ் கொடுக்குறோம். அது மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஜென்ரலாக ஒரு நெய்பர் ஒரு ஜென்ஸு 2 பேர் மீட் பண்ணுறா, இல்லை ஒரு இது பண்ணுறா, மீட் பண்ணுறோம். அப்போது என்னென்னா you are passing your energy. உங்களோட குட் எனர்ஜியை நீங்கள் you are passing and you are getting their good energy. So இந்த ரெண்டும் சேரும்போது it has got an power. அப்போது அந்த ஷேக்கிங் ஹேண்ட்ஸ் பண்ணும்போதே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, நமக்கு ஒரு மாதிரி ஈக்குவலாக இருக்க வாழை தான் நம்ம ஷேக்கிங் ஹேண்ட்ஸ் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி நமஸ்தே சொல்லும்போது இந்த பஞ்சபூதங்களுக்கு நம்ம எவ்வளோ பெரிய நமஸ்காரம் சொல்கிறோம். இந்த ரெண்டு பஞ்சபூதங்களும் சேரும்போது நமக்கு அந்த அந்த அது ஒரு எனர்ஜி. அதனால தான் நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் எல்லாத்துக்கும் நமஸ்தே நமஸ்தே சொல்லுவோம். கோவிலுக்கு போனால் நம்ம சுவாமியை இப்படி தான் நமஸ்காரம் பண்ணுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்னென்னா இதுக்குள்ளே ஒரு பெரிய எனர்ஜி, இந்த பஞ்சபூதங்கள், இந்த கையில் பஞ்சபூதம், இந்த கையில் பஞ்சபூதம், அப்போ இது ரெண்டும் நமக்கு சேரும்போது அதை நம்ம நமஸ்கரிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதை நமஸ்கரிக்கிறது இல்லாமல் உள்ளுக்குள்ளே ஒரு எனர்ஜி பயங்கரமாக பாஸ் ஆகுது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஒரு நீங்கள் முடியாத காரியம் கூட உங்களால் முடியும்.
இதெல்லாம் நிறைய அடங்கியிருக்குங்க. பட் நமக்கு தெரியாமல் நம்ம பல விஷயங்களை வந்து குழப்பிக்கிறோம். நமக்கு பல விஷயங்கள் தெரியும், ஆனால் தெரியாமல் இருக்கிற மாதிரி நடிக்கிறோம். அது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னன்னா, தெரியாது பட் தெரிஞ்சுக்கிறதுக்கும் விருப்பப்படலை, அது ஒரு கேட்டகரி. தெரியும், நான் ஏன் பண்ணணும், சும்மா இரு அப்படி, அது ஒரு கேட்டகரி. ஸோ இந்த மூணு விதமான கேட்டகரி நம்ம எல்லாருமே இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்துக்கும் நம்ம மரியாதை கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன உதவி பண்ண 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 கண்டிப்பாக hand is filled with blessings. எங்கேருந்து பிளெஸ்ஸிங்ஸ்? கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ அவ்வளோ அதை நீங்கள் பண்ண, ஏன்னா கடவுள் வந்து he is respecting you because அவரோட கட்டளையை நம்ம பண்ணுறோம் இல்லையா? அவர் வந்து நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத நம்ம பண்ணுறோம் இல்லையா? So he is giving respect. என் வார்த்தையை நீ கேட்ட, அதனால் உனக்கு தந்தேன் வரத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு. எவ்வளோங்க! அப்போது இப்போலேருந்து நீங்கள் அடுத்த வாழ்க்கை ஹெல்ப் பண்ணுறதுக்கு முயற்சிங்கோ, பழகுங்கோ, நிறைய பண்ணுங்கோ. இப்படி நீங்கள் பண்ண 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 you will be having blessings from God, abundance. அவ்வளோதானேங்க. When you get blessings abundance, வேற என்ன வேணும்? ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் நிஜமாக நாங்கள் வந்து I want to thank Reiki. ஏன்னா இட்ஸ் பியூட்டிஃபுல்லுங்க. நான் நேத்தியே சொன்ன மாதிரி என்னோட திக் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பஞ்சபூதங்கள். எல்லாத்துலேயுமே பஞ்சபூதங்கள் இல்லாமல் ஒரு காரியம் கிடையாதுங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து உதவி பண்ணுவோம். உதவி பண்ண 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 you will get abundance of blessings. நம்ம அப்போ என்ன காரியம் நீங்கள் பண்ணினாலும் அது வந்து வெற்றி வெற்றி வெற்றி. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கம்மா. Thank you.